பிக் பாஸ் லைவ்ல வேற மாதிரி போயிட்டு இருக்குங்க அந்த டாஸ்க்கு. அதில் பிக் பாஸ் ஈஸியாக கொடுப்பாருன்னு எல்லாரும் போய் போனை எடுக்கிறாங்க. ஆனால் வரதெல்லாமே ஆப்பாவே இருக்குது. ஸோ அந்த ஆப்பை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு பக்கம் ராணுவ பார்த்தா பரிதாபமாக தான் இருக்கிறது. என்ன பண்ணுறது, அதை நிறுத்திருக்கலாம், தெரிஞ்சே போயிட்டு பண்ணி ஸ்கோர் பண்ணோம்லங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்கார். அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் ரிஜிஸ்டர் பண்ணுவான், மஞ்சரி ரிஜிஸ்டர் பண்ணுவான், ஜாக்லின் ரிஜிஸ்டர் பண்ணுவான்னு சொல்லிட்டு மூளைக்கு மூளைக்கு போயிட்டு ஒவ்வொருத்தர் பக்கமாக ரிஜிஸ்டர் பண்ணிருக்காரு. ரயன் ஐயா என்னையா ஆச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி தான் ரயன் தரப்பு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து வருத்தப்பட்டு பேசுறாங்க. இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்களே மட்டுமே லைக் போட மாட்டீங்க மக்களே. லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். ஸோ மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக முத்துக்குமரன் தோத்துட்டு வந்துட்டார்ல. ஸோ அப்போ விஷால் சொல்கிறான் என்னன்னா, டேய் முத்து, நீ போயிட்டு ஃபஸ்ட்டு பஸ்ஸை ஃபோனை எடுத்துடக்கூடாது, வெயிட் பண்ணிட்டு எவன் ஃபஸ்ட்டு எடுக்கிறானோ அவனை வச்சு செக் பண்ணியிருக்கலாம், நீ எதுக்கு அவசரப்பட்டு போன அப்படின்ற மாதிரி. இல்லைடா நம்ம ஒரு ஆரம்பிச்சு வைப்போன்ற மாதிரி ஆரம்பிச்சு வச்சேன், அதுவே முடியாயிடுச்சு, என்ன பண்ணுறது விடு அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாரு, உள்ள அந்த டைனிங் டேபிள் இருக்குல்ல, அங்கே உட்காந்து ஜாக்லின் மஞ்சரிக்கிட்டலாம் பேசும்போது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எனக்கு ரயானா தான் இருந்தான். ரெண்டாவது ஜாக்லின் பதட்டப்பட மாட்டாங்கன்னு ஜாக்லின் நினச்சேன். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ரயானன் தான், ஜாக்லின் தான் அப்படின்னு சொல்லுவார். எப்படி ஃபர்ஸ்ட் அங்கே உள்ள இருக்கும்போது ரயானன்னு சொல்லுவார். வெளியே வந்து சௌந்தர்யா கேட்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஜாக்லின். எதுக்கு நிறைய இடத்துல வந்து இந்த கடந்த ரெண்டு நாளாக வந்து முத்துக்குமரன் வந்து நிறைய இடத்துல அங்கே ஒன்று இங்கே ஒன்று மாற்றி மாற்றி நிறைய விஷயங்கள் பேசுறாரு. ஒரே பாயிண்ட்ல ஸ்டெடியாக இருந்திருந்தா நல்லா இருக்கும். வெளியே வந்து என்ன சொல்றாருன்னா, அவன் சரியா இல்லை ரயான் வந்து ஏதோ பிளான் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன், அது தெரிஞ்சுதான். ஏன்னா அந்த கப்பு அடுக்கும் போதே ஒழுங்காக அடுக்கல, கீழே விழுந்து நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, டிலே ஆச்சு. நான் ஏன் ரயானுக்கு கொடுத்தேன்னா, அவன் அந்த ஃபோன் கால் எடுத்ததே பிரச்சனை பண்ணிருந்தான். சரி, அந்த ஃபோன் கால் பிரச்சனையை நிறுத்துறதுக்கு தான் டாஸ்க்கு கொடுத்தேன்னு முத்துக்குமரன் சொல்றாரு. எப்படி அதை ஒரு அவன் நிறுத்துவான்ல, ஃபோன் கால் எடுத்ததுக்காக அவன் பேசாம இருப்பான்ல, நான் டாஸ்க் கொடுத்தேன்னு சொல்லி அவர் வெளியேறிட்டாரு. இப்போ இதை நான் எப்படி பார்க்கறதுனா, அதை சமாளிக்கிறதுக்கு கொடுத்த மாதிரி தான் நான் பார்க்கறேனே தவிர்த்து, முத்துக்குமரனுக்கு தெரியும் ரயான் வந்து டாஸ்க்கை பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் அப்படின்னு தெரிஞ்சு இதை கூட ஆட் பண்ணி இல்லை லிங்க் பண்ணிடுவோம்னு லிங்க் பண்ண மாதிரி தான் தெரியுது. ஸோ முத்து, தயவு செய்து ஒரே பாயிண்ட்ல இரு முத்து, மாற்றி மாற்றி பேசினீங்கன்னா அது உனக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். ரீசெண்டாக யார் யாரெல்லாம் தப்பு பண்ண மாட்டாங்கன்னு நினச்சோமோ அவங்கெல்லாம் நிறைய தப்புகள் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம கடந்த 2 நாளாக பார்க்கலாம். ஜாக்லின் பக்கத்துல இருந்து பார்க்க முடியுது, முத்துக்குமார் கிட்ட இருந்து நிறைய தப்புகள் பார்க்க முடியுது அப்படின்ற மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்க்க முடியுது. ஸோ இது எல்லாத்தையும் அவங்க தெளிவாக இருக்கணும், இல்லைன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதில் நிறைய விஷயங்கள் கான்ட்ரடிக்ட் ஆகுதுன்றது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, ஜாக்லின் வந்து ரயான் கிட்ட பேசுறது இல்லை. ஏன்னா வந்து இந்த இடத்துல கூட நீங்கள் 2 பேர் தான் முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்க ஆளுங்கன்னும் போது ஜாக்லின் கடுப்பாயிட்டாங்க. அதுக்கு வந்து ரயானும் சாரி கேட்டிருக்கான் போல ஏதோ ஒன்று. அங்கே சௌந்தர்யா கிட்ட பேசும்போது ஜாக்லின் அங்கே பேசிட்டு இருக்காங்க. வந்து ஜாக்லின் வந்து இது முத்துக்குமார் நீ அவுட் ஆனதுக்கு நான் சொன்னதாலே அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி சாரி கேட்டாங்க. அடுத்து உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, முத்துக்குமாருக்கும் பிரச்சனையை வந்து திரும்ப ரிஜிஸ்டர் பண்ணுற ரயன் காலைல 6 மணி ஆச்சு அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கிட்ட மொத்த ஸ்டேட்மெண்ட் திரும்ப ஒப்பிக்கிறார்.
ஐ மீன் அந்த பயம் ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, சௌந்தர்யா வந்து டிபெண்ட் அப் அந்த சுச்சுவேஷனை பொறுத்து தான் அந்த பயமா அப்படின்றது நம்ம ரியாக்ட் பண்ணுவோமா பண்ண மாட்டோமான்னு. அதுவே சௌந்தர்யாவே தெளிவாக சொல்கிறாங்க என்னன்னா டிபெண்ட் அப் அந்த சுச்சுவேஷன், நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் அந்த சுச்சுவேஷனை பொறுத்து தான் ஆப்போசிட்டில் ப்ரொவோகேஷன் ஆகுமா ஆகாதா, ரியாக்ட் பண்ணுவோமா பண்ண மாட்டோமான்றது அவங்களே மீன் பண்ணுறாங்க. அதிலே தெரியல. இதே அருணும் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு, சௌந்தர்யாவும் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. ரயன் என்ன சொல்கிறான், ப்ரொவோகேஷன் நான் பண்ணல, அது தப்பா சரி. ஆனால் ரயனோட ஆட்டிடியூட் வாஸ் வெரி ரூட். அந்த இடத்துல வந்து கிளியராகவே தெரியும் என்னன்னா அன்எத்திக்கல், நியாயமா இல்லைன்னு பேசினது வரையும் ஓகே, அது அப்படிதான் முத்துக்குமார் பண்ணார், அதுல பாயிண்ட் கிடையாது, முத்து அந்த சைடில் டிபீட் பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் இந்த ஆப்போசிட் எண்ணில் வந்து பயமா இப்பெல்லாம் கேட்கும்போது இவர் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பேசினார், என்ன உங்களால் அடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்து மோட்ல பேசுவோம்ல, அந்த கெத்து மோட்ல தான் அவர் பேசினார். பேசிட்டு என்ன பண்ணிட்டாரு, அவருக்கே டவுட் வந்துருச்சு, என்ன ஜாக்லினே உங்களுக்கு திரும்பிட்டாங்க, அவனை எதிர்த்து பேசினாங்க. இதுல ரயனோட தப்பையும் சுட்டி காமிச்சாங்க, முத்துக்குமரனோட தப்பையுமே சுட்டி காமிச்சாங்க. பட் ஏதோ ஒரு ரீதியில அதுக்கு முத்துக்கு பல இடங்கள்ல வந்து இவங்க நிக்கிறதால உனக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி தோணி இருக்கு. நானும் அப்படிதான் சொன்னேன், இது எனக்கு அப்படிதான் தோணுச்சுன்ற மாதிரி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு, இதெல்லாம் பண்றாரு. அடுத்ததை என்ன பண்றாருன்னா, ஜாக்லின் வந்து பேசவே இல்லை. அவ வந்து ஒரு விஷயத்தை என்கிட்ட கேட்டா, இப்போ டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த ஃபோன் கால் டாஸ்க் ஆரம்பிச்சு ஒரு பாயிண்ட் கேட்டிருக்காங்க ஜாக்லின். என்னன்னா அவ வந்து நான் உனக்காக விளையாடுவேன், நீ எனக்காக விளையாடுவியா தெரியலையேடா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க, இப்போ சொல்லியிருக்காங்க போல. அவ ஏன் இப்படி வந்து சொல்லணும், இப்படி வந்து என்ன ஃப்ரேம் பண்றாளா, நான் விளையாட மாட்டேன் இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு ஃப்ரேம் பண்றாளா, இது என்னது, இது எப்படி அப்படி அப்படின்ற மாதிரி. ஏன்னா உடனே சௌந்தர்யா, நீ காலில இருந்து இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்குலடா, சௌந்தர்யாவே சொல்றாங்க, காலில இருந்து நீ அங்கே முத்துக்கு சண்டை போட்டிருக்க, இங்க வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்க, இதெல்லாம் இருக்கும்போது அவ அப்படி யோசிக்கிறதுல தப்பு இல்லையே, கேட்கறதுமே தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. நடுவில் பவித்ரா வந்து நீ வந்து உங்க ரெண்டு ஆள் இருக்காங்களா, நீ சொன்னது தப்பு தான்டா, அது நீ சொல்லியிருக்க கூடாதுன்ற மாதிரி பவித்ராவும் வந்து ரயனுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அப்ப சொல்றான், இல்ல ஒரு பாயிண்ட்ல ஜாக்லின் வந்து எமோஷனலா எடுத்துக்கிறாங்க, எமோஷனலாக எடுத்துட்டு போற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, அது எப்படி நம்ம இது பிராண்ட் பண்றோம், அந்த ப்ரொஜெக்ஷன் பண்ணோம், இந்த மாதிரிலாம் பண்றாங்க எனக்கு அப்படின்ற மாதிரி, எனக்கு சில டைம்ஸ் அப்படி தான் பண்ற மாதிரி தெரியுதுன்ற மாதிரி திரும்ப பேச ஆரம்பிச்சிட்டாரு. எப்பா இதுக்கு ஒரு எண்டே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. அப்போ பவித்ரா வந்து அட்வைஸ் பண்றாங்க, டேய் இதை பேசுறதை நிறுத்துங்கடா, அப்புறமா போய் பேசுங்கடா, கேமை விளையாடுறத பாருங்கடா, கேம்ல அடுத்த கட்ட நகர்வு என்னடா போய் பாருங்கடான்ற மாதிரி அட்வைஸை கொடுக்குறாங்க. அதுங்காட்டியும் ஃபோன் கால் வந்துருச்சு. ஃபோன் கால் போய் தீபக் எடுத்தார். நம்ம ப்ரோமோல கெஸ் பண்ண தான் கரெக்ட். தீபக் போய் ஃபோன் கால் எடுக்கிறாரு. 360 செகண்ட்ல வந்து 5 லிட்டர் தண்ணியை குடிக்கணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு. உடனே ஃபோன் காலில் இது ராணவன்ற மாதிரி தீபக் சொல்லிட்டார். ராணவன் தீபக் சொல்லிட்டாரு. சொல்லிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டார், ராணவ கிட்ட வந்து பேசும்போது நான் பண்றேன், என்னால் முடியும், நான் பண்றேன் பண்றேன்ற மாதிரி டீலில் ஒரு பாயிண்ட், 5 லிட்டர் தண்ணியை குடிக்கிறதே கஷ்டம், அதுக்கு ஒரு பாயிண்ட் டீலா, சூப்பராக டீல் போட்டீங்க தீபக் சார், வேற மாதிரி டீலு. தண்ணி குடிக்கிறவன் அவன், இவர் ஃபோன் கால் எடுத்தது ஓகே, அதுக்கு 2 பாயிண்ட் அங்கே கொடுத்துருக்கலாம், ஒரு பாயிண்ட் இவர் எடுத்துருக்கலாம். இவர் என்ன பண்ணிட்டார், ஒரு பாயிண்ட்ன்ற மாதிரி தலையில மிளகா அடிக்கிற மாதிரி அரைச்சு விட்டார் ராணுவம். அது ஓகே நான் பண்றேனேன்ற மாதிரி வந்துட்டார். இதுக்கு முன்னாடி இந்த டாஸ்க்குக்கு முன்னாடி தான் ராணுவம் வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பாடு சாப்பிட்ருக்காரு, பிரெட்லேருந்து எல்லா சாப்பாடுமே போயிருக்கு. ஸோ நார்மலாக எனக்கு தெரிஞ்சு நார்மலாக ஒரு மனுஷனால் 5 லிட்டர் தண்ணி அட் அ டைமில் குடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா என்னால் முடியாதுங்க.
ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன், ரேருன்னு நினைக்கிறேன். ஒரு 100ல் ஒரு 10% வேணால் வாய்ப்பு இருக்குது, 90% வாய்ப்புகள் கம்மியாக தான் நான் பார்க்குறேன். அதுவும் 6 நிமிஷத்தில் குடிக்க முடியாது. அதை மீறி அக்செப்ட் பண்ணிட்டு போகிறான் ராணவ, அக்செப்ட் பண்ணிட்டு போகிறான். தண்ணி குடிச்சான்பா, குடிச்சா 2 கிளாஸ் தான், ஏன்னா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருக்காருல. அடுத்து இப்படி உள்ளே போனோடனே அப்படியே ரிட்டன் வெளியே வருது. அது நமக்கே ஒரு மாதிரி இருந்தது, அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஹவுஸ்மேட்ஸோட ரியாக்ஷன்லாம் வேற மாதிரி மாறிடுச்சு டோட்டலாக. விட்டுரு அதை பேசாமல் தீபக் என்ன பண்ணியிருக்கலாம், கேமே விளையாடாமல் அதை விட்டுட்டு ஒரு பாயிண்ட் மைனஸ் பண்ணியிருக்கலாம், அடுத்த கேமில் பார்த்துக்கலான்ற மாதிரி பண்ணியிருக்கலாம். தீபக் நம்பிக்கையை வச்சு ராணவை செலக்ட் பண்ணது போயிட்டார். ராணவ என்ன பண்ணுறான், வாந்தி வருதுன்னும் போது வாந்தி எடுக்கிறான், திரும்ப தண்ணி குடிக்கிறான், வாந்தி எடுக்கிறான், தண்ணி குடிக்கிறான், ரிப்பீட் மோட்லேயே போகுது. இதை பார்த்துட்டு சௌந்தர்யா, டே அவன் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறான்டா, வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறான்டா. எம்மா தாயே, இதில் கூட ஸ்ட்ராட்டஜி ஆமா அவனே. ஆக்சுவலாக என்னன்னா ராணவோட கருத்து என்னன்னா, நம்ம ப்ரூவ் பண்ணுவோம், நமக்கு கொடுக்க கிடைத்த ஆப்பர்ச்சுனிட்டி இதில் ஏதாவது ஸ்கோர் பண்ணுற மாட்டோமா, இதில் ஏதாவது ப்ரூவ் பண்ண மாட்டோமா அப்படின்றது தான். பட் பாதி லிட்டர் முக்கால்வாசி தண்ணி இருக்கும்போதே 2 நிமிஷம் தான் இருக்குது டைமிங். அப்பயே ராணவ தெரிஞ்சிச்சு எல்லாம் இங்கேருந்து விட்டுறா விட்டுறான்னு கத்துறாங்க. ஆனால் கடைசி வரையும் நான் விட மாட்டேன்டா டேய், விடா புடியாக வீம்பாக அந்த டாஸ்க்கை செஞ்சே முடிப்பேன்ற மாதிரி செஞ்சு கடைசியில் வந்து தீபக்கோட சோழியை முடிச்சிட்டாங்க. முத்துக்குமரன் காலி, தீபக் காலி. ஸோ ராணவ் பாவம் பரிதாப நிலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து மெடிக்கல் ரூமில் கூப்பிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. இதுதான் அதான் ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணி கேமை ப்ளே பண்ணியிருக்கலாம். தீபக் என்ன பண்ணியிருக்கணும், தெரிஞ்சு என்ன பண்ணியிருக்கணும், ஏதாவது ஒரு பேரை சொல்லிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வேணான்னு சொல்லிடணும். 5 நிமிஷத்தில் எவனோ ஓகே சொல்லக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை மைனஸ் பண்ணிட்டு போய் உட்காந்துட்டு இருந்தா அடுத்த டாஸ்க் பண்ணலாம். ஆனால் பிக் பாஸ் அப்படி கொடுக்குற மாட்டாரு டாஸ்க்கு. முத்துக்குமரனுக்கு 9 அந்த கப்ஸு 90 செகண்ட்ஸ் அதுவும் பண்ண முடியல, தண்ணியும் பண்ண முடியல. ஜாக்லினுக்கு யாராவது ஒருத்தர் எலிமினேட் ஆகணுன்றாரு. கொடுக்குற டாஸ்க் எல்லாமே டஃப்பாக தான் இருக்குது. ஸோ பிக் பாஸ் இந்த டாஸ்க் வச்சதுக்கான காரணம் என்னன்னா, மற்ற கண்டஸ்டன்ஸுக்கு எலிமினேட் பண்ணணும், அதில் ஒரு ட்ரிஃப்ட்டை உண்டாக்கணும் அப்படின்றத நான் பார்க்குறேன். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.